வந்தாச்சு, வாங்க வாங்க. இது என் பழசு வந்துருச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
வீட்டில் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சூப்பராக இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க?
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அக்கா Sorry super.
shorts Video பாருங்கள்.
Thank you Soundarapandi.
Support your.
ஆமாம் ஆமாம். கும்பகோணம் பக்கம். ஓகேக்கா, ஓகே ஓகே.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
மயிலாடுதுறையில் என்ன ஃபேமஸ்ஸு?
மயிலாடுதுறை தான் ஃபேமஸ்.
ஓகே, நான் போகிறேன். என்ன போகிறேன்னுக்கிட்டு. ராஜேந்திரன் அண்ணா ஹாய் அண்ணா. இரவு வணக்கம் மதுரை. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஜய். போயிட்டு நம்ம அகலூர் சேனல் இன்டர்நேஷ்னல் ஆகணும்னு.
நமஸ்தே.
இந்த அக்காவை மறந்துட்டார் போல, பிஸியாக இருக்கார்.
சாமி வருமா அக்கா?
வரும் வரும், நாளைக்கு வரும் ஊர்வலம்.
சாமிலாம் வராதுப்பா. பேட் கமெண்ட் பார்த்தா வரும். So sad. Vaitheeswaran கோவில், திருக்கடையூர், திருமணச்சேரி, இன்னும் நிறைய இருக்கு கோவில். வைத்தீஸ்வரன் கோவிலா? அதுவும் கேள்விதான் பட்டிருக்கு. அந்த மயிலாடுதுறையில தான் இருக்கா? Super super.
நேயர்கள் விருப்பம்.
அப்ப உங்க ஊர்ல நிறைய டெம்பிள் இருக்கு.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஜனனிமா கண்ணாமூச்சி எல்லாம் முடிச்சிட்டியா? இதுக்கு மேல என்ன பேருன்னு யோசிக்கணும். அதனால ஒரிஜினல் ஐடி வந்துட்டாங்க. இல்லைன்னா நாளைக்கு அவசரத்துல அப்படியே போய் கமெண்ட். உஷாரா இருக்காங்க. டெலிவரி ஆயிடுச்சா? Okay okay. என்ன பாப்பா பிறந்திருக்காங்க? கங்க்ராச்சுலேஷன். சாமி வருது, அருள் வருது, பீமா அருள் வராது அப்படின்னா என்ன? இன்னும் ஒரு 3 லைக் போடுங்கப்பா. லைவ் முடிச்சுட்டு தூங்க போறேன். எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. பொண்ணா? சூப்பர். மகாலட்சுமி வந்திருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன். ரெண்டு பேரையும் பத்திரமா பாத்துக்கோங்க.
நோ, லட்சுமி மகா வந்திருக்கு.
ஸ்பேனர் ஐடி ஸோ வேற லைன் ப்ராப்ளம் இல்லை. ஆமாங்க்கா, நிறைய இருக்கு. வாங்க கோவிலுக்குள்ள, கண்டிப்பா நல்லா இருக்கும். கண்டிப்பா.
வெள்ளிக்கிழமை.
அண்ணாவை விஷ் பண்ண சொல்லுங்க அக்கா. அண்ணா ஒரு விஷ் பண்ணிடுங்க. அவங்களுக்கு பொண்ணு பிறந்திருக்காங்க.
பேரு
யுவராஜ்.
ஹாய் யுவராஜ்.
கானா யுவராஜ்.
கானா யுவராஜா.
கேசவன் ஹாய். சாமி அருள் ரெண்டுமே விக்ரம் நடிச்ச படம். அதுல வருது பீமா வேணா வரும் சொன்ன.
ஹாப்பி ஃபாதர்ஸ்.
அதுவும் விக்ரம் நடிச்ச படம் தானே? வாழ்த்துக்கள் யுவராஜ். இன்னும் ரெண்டே ரெண்டு லைக் போடுங்க.
வாழ்த்துக்கள்.
1 hour ஆனா கடையை மூடிட்டு போய் தூங்க போறேன். இன்னைக்கு என்ன தெரியல, ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் யுவராஜ். சிறிய மகாலட்சுமி.
ஐயோ, இவ்வளோ டியூப் லைட்டா நீங்க? ஆமா, பிரெயின் கொஞ்சம் லேட்டா தான் வேலை செய்யுமா. அதை நான் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே எல்லாமே நடந்து முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் எனக்கு அது தெளிவா புரியும். அப்படிதான். நான் தான் போக முடியல, கடலுக்கு போகணும் அக்கா, இருக்கேன் அக்கா.
அன்பு நேயர்களே, அனைவரும் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
ஓ, இன்னும் நீங்க போய் பார்க்கலையா? சரி, ஓகே ஓகே.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போய் பாருங்க.
ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நல்ல கண்டுபிடிப்பு ஜான். Sorry like.
உங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
Thank you Vijay sir. அக்கா good night. Good night Soundarapandi. மோகன் ஒழுங்கா கமெண்ட் பண்ணிடலாம், கிளம்பு.
மாலை போடுங்க. நன்றி நன்றி ஜெயன். நாளைக்கு கோயிலுக்கு பண்ணலாம் போறேன். ஒரு சேனல் நேம் இன்னொரு நான் சொல்லக்கூடாது.
அதுலேயும் என் ஃபோட்டோ தான் உருளுது பாருங்க.
எங்க மேல இருக்கான்னு பாக்குறேன். இதுல கமாண்டே போடல போல அந்த ஐடியில. ஹாய் அக்கா, ஹாய். கபிகாயுன்னு வரும்.
Kabigayu official.
வாழ்த்துக்கள் விஜய். தங்கச்சி ஜீசஸ்க்கு அர்ச்சனா பண்ணிடுங்க Vijay. Eyebrows nice, thank you Ashok. உங்களை போல் நான் ஒரு சாதாரண மனிதன். ஹாய், எப்படி இருக்கீங்க? Okay, bye to all. Krish நீயாப்பா இது? என் நேம் விஸ்வா. உங்க நேம்? என்னோட பேர் மஞ்சுளா சக்திவேல்பா. Hi bro, nice, thank you Ashok Kumar. தலைக்கு வந்தது தலைமுடி சென்றது, இனி உனக்கு எதிலும் வெற்றி. தலைமுடியோடு சென்றது, இனி உனக்கு எதிலும் வெற்றி. Thank you. வெள்ளிக்கிழமை அதுவும் வாக்கு பலிக்கட்டும். ஹாய். பட் அது இது வந்து கிறிஷ் கரெக்டா? கிறிஷ் சொன்ன வாக்கு பலிக்குதா பார்ப்போம். தேங்காய் உடைச்சியா? தேங்காய் உடைச்சுன்னு சொன்னேன். டெய்லியும் லைவ் வருவீங்களா? டெய்லியுமே லைவ் வருவேன்ப்பா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துக்கோங்க. பாய் ஜன், பாய் விஜய்.
எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் கிளம்புறேன். நான் கிளம்ப போறேன். இன்னும் 3 நிமிஷம், 3 நிமிஷம், 1 ஹவர் ஆனோடனே கடையை சாத்திரம் தூரம். நான் கடவுளா சொன்ன வாக்கு பழிப்பதற்கு? அப்புறம் சொல்லும் போது கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, அதை அதோட விட்டுறணும். ஆராய்ச்சி எல்லாம் போய் பண்ணக்கூடாது உள்ள. ஹாய் அக்கா. நமக்கு இந்த ஜாதகம் ஜோசியத்துலலாம் நம்பிக்கை கிடையாது கிரிஷ்.
ஹாய் ஹாய் பவி,
இன்னைக்கு என்ன நடக்குதோ அதான் நிரந்தரம், ஓகேவா? அதை மட்டும் தான் நான் நம்புவேன். ஏதோ வாய்க்கு வந்ததை அள்ளி விட்டேன், அவ்வளவுதான். உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நானும் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பரவாயில்ல, கிளம்புறேன். அதுக்கப்புறம் உங்க விருப்பம்மா.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
என்ன ஒரே சிரிப்பு. ஹாய் அக்கா, எம் ஜெனி. ஹாய் ஜெனி, எப்படி இருக்கீங்க?
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது ஒண்ணு பக்கத்துல உட்காந்து போன் பேசுது, இல்லைன்னா லைவ் போட்டு பேசுது. ஆக மொத்தம் என் லைவ் பூரா வந்து ரெண்டு ரெண்டா இறையுது. 24 மணி நேரத்துல நான் 1 மணி நேரம் போடும் போது கூட கூட போடுவியா? 10 நேரம் என்ன பண்ற? மதியத்துல என்ன பண்ற? போட்டு விட்டு பெயிண்ட் அடியா, அது பண்ண எங்கன்னா ஓடி கிடக்குது.
குறைஞ்சது ஒரு 400 பேர் வரோம் அந்த கோயிலுக்கு.
வரட்டும்.
எவனா ஒருத்தன் கையில் பிடிச்சி மாட்டான்னா நான் போனே பார்த்துன்னு உட்காந்துருக்கீங்க.
நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் Jenny. Like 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 like.
நலம் அக்கா, அங்கே இருந்து இங்கே வந்துட்டேன். அங்கேருந்து இங்கே வந்துட்டேன்.
Krisha.
Krisha அது பவின்னு.
ஓ வந்துட்டீங்களா? ஓகே ஓகே, சூப்பரா அதுக்குள்ள கேட்ச் பண்ணிட்டீங்க. ம். என்ன டின்னர்? தோசை, வேர்க்கடலை சட்னி. எல்லோருக்கும் மிஸ் சென்று வருகிறேன். என்னத்த மிஸ் ஆகுது? யாரும் எங்கேயும் மிஸ் ஆகல, எல்லாம் அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு.
உங்களைப் போல் நான் ஒரு சாதாரண மனிதன். ஹாய் கிரிஷ், நான் ஒரு சாதாரண மனிதன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்ப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள்.
எனக்கு லீவ் வேணும் ஃபியூ டேஸ்க்கு. என்னைய கேட்டா நான் லீவே கொடுக்க மாட்டேன், ஓகேவா?
சேமியா பாருப்பா.
எனக்கு வந்து டெய்லி வரணும். அதுக்கப்புறம் உங்க விருப்பம்.
Super super. இன்னைக்கு ஒர்க் எப்படி போச்சு?
ஹஸ்பண்டை காட்டுங்க. ஹஸ்பண்ட் பேசிட்டு இருக்காருப்பா. அதுக்குள்ள அந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வந்துட்டீங்களா? பவி என்ன?
ஃபோட்டோவில் பார்த்துங்க. ஃபோட்டோ தானே காட்டுறேன்.
ஹாய். உங்களைப் போல் நான் ஒரு சாதாரண மனிதன்.
ச்சே, நான் அப்படிலாம் இல்லைங்க. நான் அப்படி சொல்லலைங்க உங்களை. சைலண்ட் வாட்ச் பண்றவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஜனனி, கமெண்டே காணும். நான் நேற்று மாதிரி ஒரு 2 நிமிஷம் சைலண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிச்சுக்கிறேன். ஓகேவா?
நீ போய் படுத்து தூங்குமா.
ஆமா, எனக்கு தான் இங்க ஒரு வஞ்சனை. நீ செல்லக்குட்டிமா, நீ எல்லாருக்கும் செல்லக்குட்டி. உனக்கு யார் ஓரம் வஞ்சனை பண்றது? எனக்கு 2 பசங்க இருக்காங்க ஜெனி.
தங்கப்புள்ள இருக்கியாப்பா?
அவரு இதோ வரேன்ட்டு போனாரு, ஆளை காணோம்.
அவ்வளோதான்.
அவரு வந்து உங்க செல்லத்தோட அசிஸ்டன்ட் ஆயிட்டாரு இப்பெல்லாம். குரு எவ்வளியோ சிஷ்யர்கள் அவ்வழி.
மொதல் இன்ஸ்டா.
இல்ல இல்ல, இங்க ஓர வஞ்சனை. யாருக்கு ஓர வஞ்சனை? சாரில அழகா இருக்கீங்க, தேங்க்யூப்பா.
அது என்னமோ தெரியலப்பா எனக்கு வந்து லைவ்ல எல்லாருமே. ஹாய் மஞ்சுமா, ஹாய் தமிழ் பாய், எப்படி இருக்கீங்க? 16 பேரும். அது யாருண்ணா 16 பேரும்? இங்க அங்க பாத்துட்டு இருக்கோங்களா? அவங்க கமெண்ட் போடாம பாக்குறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்றது? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நளினி, எப்படி இருக்க? அப்படி எல்லாம் இல்லம்மா ஜனனி.
16 பேரும் 16 லைக் போட்டுக்குங்க. என் லைவில்
ஆமா, ஹாய் ஜனனி, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் தமிழ் பாய், நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? சாப்பிட்டாச்சா?
பல ஜென்மங்கள் கழிச்சு வந்திருக்கேன்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
பல ஜென்மங்கள் கழிச்சு வந்திருக்கார்.
கணேசன் அண்ணா உங்களை சொல்லல, அந்த பிள்ளை என்னை தவிர யாரையுமே சொல்லாதுண்ணே. இந்த உலகத்திலேயே லைவ்லயும் சரி எங்கேயுமே சரி என்னை தவிர யாரையும் சொல்லாது. என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேம்மா, வேர்க்கடலை சட்னி. மன்மதனும் ஓரம் வஞ்சனை. ஓகேம்மா.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
அவர் தான் இருக்கிறதுலே பாவம் தெரியுமா? ஏம்மா அவரை இழுக்கிற? நானாவது பரவாயில்ல, நேருக்கு நேரா பேசுறேன், ஓகே. அவர் எதுவுமே பண்றது இல்லம்மா, அமைதியா கிடக்காரு. அவரையும் சேர்த்து இழுத்து விடுறாங்க, பாவம் அவரு.
என்ன பண்றது, கால கொடுமை.
நான் பக்கத்துல எதுவுமே சொல்லல. ஹாய் கைஸ், மாம்ஸ் எப்படி இருக்கீங்க? மாம்ஸ் சூப்பரா இருக்காரு தமிழ், நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஊருக்குலாம் போனீங்களா? அக்கா நீங்க லைவ் வர்றதுக்காக மேக்கப் போட்டீங்களா இல்ல நேச்சுரலா இப்படி தானா அக்கா? நான் எப்பவுமே இப்படிதான்ப்பா இருப்பேன். மேக்கப்னு எதை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. நார்மலாவே நான் அப்படிதான் இருப்பேன். பொட்டு எல்லாமே இப்படிதான், டெய்லி இதே பொட்டு தான் வைப்பேன். என்ன எனக்கு சாரி கட்டியிருக்கேன், சுடிதார் போடுவேன், சாரி கட்டுவேன். மற்றபடி மேக்கப்லாம் எதுவுமே கிடையாது, நார்மல் தான்.
ம்.
365 நாளும் இந்த பொட்டு இதே மாதிரி தான் இருக்கும், மாறவே மாறாது.
உங்கள் பொன்னான கைகளால் ஒரு வாக்களியுங்கள் உறவுகளே, நண்பர்களே.
சாப்பிட்டீங்களா ஜனனி? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா நளினி?
எல்லோரும் சைலண்ட் வாட்ச் பண்றீங்க.
ஓகே அக்கா, நைஸ்.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பேசணும்னா 12லேருந்து 2 நிமிஷம்.
16 பேரும் இப்ப என்ன கேள்வி நீயும் எவ்வளவோ ட்ரை பண்ற, ஒன்னும் வர மாட்டேங்குதம்மா. சிங்கிள் விளாகர், உங்க ஊரு செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்பா. சூப்பர். மேடம் நீங்க ஜிம் போங்க. எதுக்குமா ஜிம்மு போய் நான் என்ன பண்றது இதுக்கப்புறம்? ம், ஊருக்கு போனீங்களா? ஊருக்கு போல, நெக்ஸ்ட் வீக் தான் போலான் இருக்கேன். என்ன சாப்பிட்ட ஜனனி? அப்புறம் எங்க இருக்கீங்க? சென்னையிலயா ஊர்லயா? நான் இட்லி சாம்பார். நளினி நீங்க? Rolex hi.
மனசே வர மாட்டேங்குது பாய் உங்களுக்கு லைக் போடுறதுக்கு.
காக்ரோச். சென்னையிலயா? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது?
நானே ஒரு நாளைக்கு ஒரு லைவ் தான் போடுறேன். அது கூட கமெண்ட் போட மாட்றாங்க, லைக் போட மாட்றாங்க. கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போட்டு கிடக்குறாங்க. அங்கே தான் குவிக்கிறாங்க.
அதனால் தான் எங்களுக்கு புடிச்சிருக்கு மஞ்சு. எது சொல்றீங்க? மேக்கப் இல்லாம இருக்கிறதா?
நான் கூட நாளைக்கு பார்லருக்கு போய் வர போகிறேன்.
எதுக்கு?
மேக்கப் போட்டுன்னு வரேன்.
ஓகே. ஏய் நாளைக்கு நானே போகணும். ஐப்ரோ வளர்ந்துச்சு. இதா திக்கா இருக்கு. 1.5 மாசம் ஆயிடுச்சு ஐப்ரோ பண்ணி. எப்ப பண்ண தெரியுமா?
கூட்டி போயிருக்கணும்.
நம்ம லைவ்ல 2000 பேர் இருக்கீங்க. எல்லாமே சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க.
ஹாய் மியாவ்.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. 2000 பேர் என்ன சொன்ன 2 பேரும் ஓட்டாங்க.
காத்தே வர மாட்டேது. Like done, thank you cockroach.
ஸ்வெட்டிங்கா இருக்கா? வெளியில காத்தே இல்ல, ஒரு மாதிரி புழுக்கமா இருக்கு. மழையும் வரும்.
அன்பு நண்பர்களே, உறவுகளே, சைலண்ட் வாட்ச் பண்ண உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மழை வரும், மழை வருமா என்னன்னு தெரியல.
லைக் போட்டு கமெண்ட் போட்டவங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என் லைவை நான் முடித்துக் கொள்கிறேன்.
அவனேதான்.
Bye, good night.
அவர் தான் சொல்லுங்க. அது என்ன அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதானே? ஓகேவா? சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? மலையனூர் அக்கா அப்படிங்களா? ஜேஆர்ஜி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல்? நான் மெம்பர்ஷிப் லைவ் போட மாட்டேன்ப்பா. மெம்பர் வேணா ஜாயின் பண்ணிக்கலாம். டீ மாஸ்டர் மாம்சு வாங்க. வணக்கம் கலையரசன், எப்படியோ ஒரிஜினல் வந்துட்டீங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் மகி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே, குட் நைட் மஞ்சுமா, குட் நைட் மச்சான், குட் நைட் அண்ணா.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. டைம் ஆயிடுச்சு, லைவ் முடிக்க போகிறேன்.
ஏய், இந்த தடவை உண்மையிலேயே நான் கண்டுபிடிக்கலம்மா. நீங்க ஏன் கமெண்ட் போட்டு தான் காமிச்சுக்கிட்டேன் இதையும். நானே ஒத்துக்கிறேன். குட் நைட், குட் நைட்ண்ணா. அங்க மழை ஏதாவது இருக்கா மாம்சம்? இல்லப்பா, எல்லாம் காஞ்சி போயிருக்கு தர. அதான் பெருசா வந்துருச்சு. ஓகே ஓகே, விடு விடு. என் மச்சான் லைவ்லாம் பண்றாங்களா? ஆமாண்ணா, அவங்களும் ஒரு சேனல் லைவ் பண்றாங்க.